பாஸ், நிறைய நகையும் பணமும் இருக்கு பாஸ். அதை விட காஸ்ட்லியா வேணும். பாஸ், கிடைச்சிருச்சு பாஸ்.
அத்தியாவசியமான கேஸ் இப்பொழுது ஆடம்பரமாகிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டாமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இது வந்து எந்த ஏஜென்சிக்காகவும் எடுக்கப்பட்டதல்ல, பிரத்யேகமாக நமக்காக எடுக்கப்பட்ட ஒரு சர்வே. கிருஷ்ணா ஸ்வீட்ஸோட ஸ்பெஷல் மைசூர் பாக் கொடுக்குறார். ஒன்று சாப்பிட்ட பிறகு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரெண்டாவது கேட்குறார் ராகுல். இதே மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்குங்க, நம்ம வந்து ஸ்டாலின் பிரதருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். முதல்ல உத்தரப்பிரதேச மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை 80. இதில் பாஜகவுக்கு 58, இந்தியா கூட்டணிக்கு 22. மேற்கு வங்கத்தில் மொத்த தொகுதிகள் 42, பாஜகவுக்கு 12, இந்தியா கூட்டணிக்கு 2, திரிணாமுல் காங்கிரசுக்கு 28 இடங்கள் கொடுத்து. குஜராத்தில் மொத்த இடங்கள் 26, பாஜக கூட்டணிக்கு 25, இந்தியா கூட்டணிக்கு ஒரு இடம்தான் கொடுத்திருக்கார்கள். ராஜஸ்தான் மொத்த இடங்கள் 25, பாஜக கூட்டணிக்கு 15, இந்தியா கூட்டணிக்கு 10. பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் 3 பேட்டி கொடுத்தார். அதில் இதுதான் காங்கிரஸ் ரொம்ப கம்மியாக வரும், பிஜேபி 3 இடங்களுக்கு போகணும். ஆனால் உண்மை நிலைமை.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்ம கேட்டதுக்காக இண்டஸ்ட்ரியல் பர்சன்ஸ் அண்டு பியூரோக்ராட்ஸ் அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இது நாடு முழுவதுக்குமான சர்வே இது. ஆனால் இந்த சர்வேக்கு முன்னாடி நேற்று ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயினார். 7 முறை பிரதமர் மோடி வந்திருக்கிறாரு. இவர் ராகுல் காந்தி ஒரு முறை தான் வந்துட்டு போனார். நேற்று கோவை சிங்காநல்லூரில் விக்னேஸ்வரா ஸ்வீட்ஸில் வந்து நாடு முழுவதும் ஒரு பெரும் பாப்புலர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்வீட் பாக்ஸு இவ்வளோ பெரிய தேர்தல் பிரச்சாரத்தையே அப்படியே ராக்கெட் பேக்கெட்டில் சல்லுன்னு தூக்கிட்டு போன மாதிரி போயிருக்குது. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னாக்க இந்த கோவை சிங்காநல்லூர் விக்னேஸ்வரா ஸ்வீட்ஸால் தான் எந்த பக்கம் நம்ம வந்து ட்ரோல் பண்ணாலும் வந்துகிட்டு இருக்கிற மாதிரியான விஷயமா இருக்குது. இப்போ இந்த ஸ்வீட் கடை பரபரப்பு, ராகுல் காந்தி போனதுனால ஏற்பட்ட அந்த பரபரப்பு மாதிரியே இந்த நமக்கு வந்திருக்க அந்த சர்வேவும் ஒரு பரபரப்பாக சல்லுன்னு ராக்கெட் வேகத்தில் அப்படியே ஒரு சடன் சேஞ்ச் மாதிரி தெரியுது. என்ன நிலவரம் சார் இது உண்மை?
இந்த சர்வேல நம்ம 2 விஷயங்கள் பேச போகிறோம். ஒரு சர்வே ஆர்எஸ்எஸ் எடுத்த சர்வே, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். நமக்காக இந்தியா முழுவதும் இருக்கிற தொழில்துறையினர் மற்றும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் இவர்கள் மூலமாக ஒரு மினி சர்வே எடுத்தது. அதை அத்தனையும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற தொழில்துறையினர்கிட்ட ஃபோனில் எடுத்து ரெக்கார்ட் பண்ணது. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அவங்கவுங்க பேட்ச்மேட்ஸ், அவங்களோட ஜூனியர்ஸ், இவங்ககிட்டலாம் கலந்து பேசி எடுத்த சர்வே. இது வந்து எந்த ஏஜென்சிக்காகவும் எடுக்கப்பட்டதில்ல, பிரத்யேகமாக நமக்காக எடுக்கப்பட்ட ஒரு சர்வே. வெல்விஷராக நம்ம கேட்டோம். அப்படி தெரிஞ்ச சர்க்கிள் மூலிமா வந்த ரிசல்ட். இந்த சர்வே பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம்.
சர்வேல வட மாநிலங்களில் ஏதாவது பெரிய ட்ரெமெண்டிக் சேஞ்சஸ் மாதிரி எதுவும் இருக்கா, இல்லை நார்மலாக தான் இருக்குதா? அப்படின்ற
பாஜகவிற்கு ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கிறது. அதனால தான் அந்த 400 இடங்கள் என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதை தான் மக்கள் மனதில் விதைக்கிறார்கள். அது நாம் பேசுவோம். அதற்கு முன்பாக அந்த சிங்காநல்லூர் விக்னேஸ்வரா ஸ்வீட் கடையில் ராகுல் காந்தி அப்படி காரில் போகும்போது ஓடி போய் வாங்கின ஸ்வீட்டு எப்படி ட்ரோல் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய டாக்கட்டிவ் சப்ஜெக்டாக மாறி போயிருக்கோ அந்த
சென்ட்ரல் மீடியட்லாம் தாண்டி குதிச்சு போகிறதெல்லாம்
ஆமாம், அதாவது ஏர்போர்ட்லேருந்து ராகுல் காந்தி அந்த தேர்தல் பரப்புரை நடக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அப்போ போகும்போது காரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அங்கே இருக்கிற ஸ்வீட் பாக்ஸை பிரிக்கிறார். அது வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், கிருஷ்ணா ஸ்வீட்ஸோட ஸ்பெஷல் மைசூர் பாக் கொடுக்குறார். ஒன்று சாப்பிட்ட பிறகு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரெண்டாவது கேட்குறார் ராகுல். ரெண்டாவது சாப்பிட்ட பிறகு மூணாவது ஸ்வீட் கேட்குறார். 3 மைசூர் பாக் சாப்பிட்டு இந்த மைசூர் பாக் எங்கே கிடைக்குதுன்னா அந்த கடையை சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்குங்க, நம்ம வந்து ஸ்டாலின் பிரதருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். அந்த வழியில் கிட்டத்தட்ட விழா நோக்கி போய் கொண்டிருக்கும்போது அந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸை செல்வ பெருந்தகை தேடுறார். பார்த்தா கிடைக்கல. 2 ஸ்வீட் கடை பார்க்குறாங்க, சின்ன கடையாக இருக்குது, அடுத்து போய் எடுத்துக்கலன்னா அடுத்து ஒரு கடை பார்க்குறாங்க, அதுதான் விக்னேஸ்வரா. அந்த கடையை போய் you turn பண்ணி வந்துடலான்னு பிளான் பண்ணுறாங்க. வேண்டாம், டைம் இல்லை, காரை நிறுத்துங்கன்றார். நிறுத்தி இறங்கி அந்த சாலை தடுப்பு ஜம்ப் பண்ணி போய் கடையில் ஸ்வீட் வாங்கி 750 ரூபா அந்த ஸ்வீட் வாங்கி கொண்டு போய் அந்த விழா மேடைக்கு கீழே க்ரீன் ரூம் இருக்குது, அந்த க்ரீன் ரூம்லேயே கொடுக்குறார். அங்கே தான் அந்த கட்டி தழுவி இந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுத்த காட்சி. இந்த காட்சி தான் இன்றைய சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய பேசுபொருள், பெரிய ட்ரெண்டிங். அதாவது தமிழ்நாட்டில் அத்தனை மக்களையும் ஈர்த்த ஒரு காட்சி. அதாவது ஒரு வீட்டுக்கு போனால் நம்ம வந்து பழம் வாங்கிட்டு போகலாம், ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இல்லை வரும்போது ஒரு வீட்டில் பசங்களுக்கு 50 ரூபா 100 ரூபா கொடுப்பாங்க அந்த காலத்தில். இப்போது அந்த பழக்கம் இருக்குது. ஸோ அப்படி ஒரு காட்சி, ஒரு பாசப்பிணைப்பான காட்சி
அவர் பேசுன மாதிரி கலாச்சாரத்தை, தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிச்சிருக்கிறாரு.
பிரதிபலிச்சார். ஸோ இது வந்து இப்படி ஒரு மாறுதலுக்கு உட்பட்ட சமாச்சாரம் தான் இந்தியா முழுவதும் மாறி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதுதான் நீங்கள் கேட்டீங்க. சர்வேக்குள்ளே போயிடுவோம். 2019 ஆண்டு நடந்த அந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 303 இடங்கள், காங்கிரஸுக்கு 52 இடங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் 23, திரிணாமுல் காங்கிரஸ் 22, சிவசேனா 18, ஜனதாதளம் ஐக்கியம் 16, பிஜு ஜனதாதள் 12, பகுஜன் சமாஜ் பார்ட்டி 10, இப்படி போயிட்டுருக்கு. இந்த விவரங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போது நமக்கு கிடைத்திருக்கிற சர்வே, இந்த சர்வே பற்றி பேசுகிறோம். முதல்ல உத்தரப்பிரதேஷ் மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை 80. இதில் பாஜகவுக்கு 58, இந்தியா கூட்டணிக்கு 22. இந்த எண்ணிக்கை மேலும் குறையலாம் என்கிறார்கள். இப்போ 58, கடந்த முறை பாஜக பெற்ற இடம் 62. அது எல்லாரும் தப்பாக சொல்கிறாங்க. இல்லை 62 இடங்கள், அதாவது 62 இவர்கள் சரண் சிங்குடைய மகன் கட்சி, அந்த கூட்டணிக்கு 2, மொத்தம் 64. இதுதான் பாஜகவுடைய அதிகபட்ச வெற்றி உத்தரப்பிரதேசத்தில். இந்த முறை 58 கிடைக்கும் என்று சொல்றார். இது இன்னும் மேலும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தது 3லிருந்து 5 தொகுதிகள் குறையும் என்று சொல்கிறார்கள். 52 இல்லை 55 என்று சொல்கிறார்கள். ஒன்று. ஸோ இப்போ அடுத்து வந்து மிகப்பெரிய தொகுதி வந்து பீகார். பீகாரில் மொத்த இடங்கள் 40. இப்போ வந்து இங்கே இருக்கிற ஐக்கிய ஜனதா தளனுடைய தலைவர் நிதிஷ்குமார் அங்கே ஓடி போய் இங்கே ஓடி போய் மாறி மாறி பல்டிக்குமார் ஆகி பாஜகவில் இணைஞ்சிட்டார். பாஜக இணைந்தும் பாஜக கூட்டணிக்கு 15 இடங்கள், இந்தியா கூட்டணிக்கு 25. அடுத்து மகாராஷ்டிரா மொத்தம் 48 இடங்கள். இதில் வந்து பாஜகவுக்கு 20, இந்தியா கூட்டணிக்கு 28. இந்த இடத்திலும் இன்னும் குறையும் என்கிறார்கள். அதாவது 20லிருந்து 17, 18 கூட வர வாய்ப்பு இருக்குது பாஜக. இந்தியா கூட்டணிக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து தமிழ்நாடு சொல்லவே தேவையில்ல, 39 அவுட் ஆஃப் 39 கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் மொத்த தொகுதிகள் 42. அதில் பாஜகவுக்கு 12, இந்தியா கூட்டணிக்கு 2, திரிணாமுல் காங்கிரஸுக்கு 28 இடங்கள் கொடுத்திருக்கார்கள். கடந்த முறை பாஜக 19 இடங்கள், இந்த முறை மேலும் குறைந்திருக்கிறது 12. இது இன்னும் 2 இடம் 10 இடங்கள் வரை போகும் என்றார்கள். அதிகபட்சமாக 12 இடங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து மத்திய பிரதேஷ் மொத்த இடங்கள் 29, இதில் பாஜகவுக்கு 20, இந்தியா கூட்டணிக்கு 9. குஜராத்தில் மொத்த இடங்கள் 26, பாஜக கூட்டணிக்கு 25, இந்தியா கூட்டணிக்கு ஒரு இடம்தான் கொடுத்திருக்கிறார்கள். இதில் மேலும் இப்பொழுது கெஜ்ரிவால் ஒருவேளை வந்துவிட்ட பிறகு நடக்கிற காட்சி, அங்கு 17 இடங்கள் வரை பிஜேபிக்கு கிடைக்கலாம். இந்த 25 இடங்கள் எடுத்த சர்வேயின்படி உண்மையாக போகலாம். அல்லது கெஜ்ரிவால் வந்து வெளியே பேட்டி கொடுத்து அவர் உண்மை நிலையை விளக்கினால் அங்கு இருக்கிற அலைன்ஸ் ஆம் ஆத்மி காங்கிரஸ் அலைன்ஸ் வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு 17 இடம் கிடைக்கும் என்கிறார்கள். அடுத்து ஜார்க்கண்ட். ஜார்க்கண்டில் மொத்த இடங்கள் 14, பிஜேபிக்கு 4, இந்தியா கூட்டணிக்கு 10.
அடுத்து அசாம். அசாமில் மொத்த இடங்கள் 14, பிஜேபிக்கு 10, இந்தியாவுக்கு 4. ஆந்திர பிரதேசம் மொத்த இடங்கள் 25, பிஜேபிக்கு 5, இந்தியா கூட்டணிக்கு எதுவும் இல்லை. அதர்ஸ் 20ன்னு போட்டிருக்காங்க. இந்த அதர்ஸ் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி டீமுங்கிறாங்க. இது எப்படி மாறப்போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் வந்து பிஜேபி கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் இவர்கள் இணைந்திருப்பதால் இது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த 5 இடங்களுக்கு மேலாகவும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ஒடிசா. ஒடிசாவில் மொத்த இடங்கள் 21, பாஜகவுக்கு 4, இந்தியா கூட்டணிக்கு 2, அதர்ஸ் 15. அதர்ஸ் தான் வந்து நவீன் பட்நாயக். அப்புறம் பஞ்சாப். பஞ்சாபில் மொத்த இடங்கள் 13, பிஜேபி கூட்டணிக்கு ஒன்றுமில்லை, இந்தியா கூட்டணிக்கு 13 அப்படியே கொடுக்குறார்கள். அடுத்து ராஜஸ்தான், மிக முக்கியமான தொகுதி, மொத்த இடங்கள் 25, இதில் பாஜக கூட்டணிக்கு 15, இந்தியா கூட்டணிக்கு 10. அடுத்து மேஜராக சொல்ல வேண்டியதுதான். மற்றபடி ஹரியானா. ஹரியானா மொத்த இடங்கள் 10, ரெண்டும் சரிசமாக கொடுக்குறாங்க. பிஜேபிக்கு 5, இந்தியா கூட்டணிக்கு 5. இதை தவிர மற்ற இடங்கள் ஒன்றும் பெரும்பாலான இடங்கள் சிறு சிறு தொகுதிகள். அதில் டெல்லி சொல்லிடுறேன். டெல்லி வந்து 7 இடங்கள், பாஜகவுக்கு 3, இந்தியா கூட்டணிக்கு 4. ஆனால் இந்த எண்ணிக்கை திரும்ப கெஜ்ரிவால் கைது வந்து வெளியே வந்த பிறகு, சிறையிலிருந்து வெளியே வந்து அவர் உண்மையை சொல்லுகிற பட்சத்தில் 7 இடங்களும் இந்தியா கூட்டணி, அது ஆம் ஆத்மி காங்கிரஸ்க்கு கிடைக்கும் என்கிறார்கள். இப்படி மற்ற இடங்கள்லாம் பார்க்கும்போது பெருசாக இல்லை. ஜம்மு காஷ்மீர் 5 இடங்கள் மொத்தம், 2 இடங்கள் பாஜகவுக்கும் 3 இடங்கள் இந்தியா கூட்டணி கிடைக்கிறது. இமாச்சல் மொத்த இடங்கள் 4, பிஜேபிக்கு 2, இந்தியா கூட்டணிக்கு 2. சத்தீஸ்கர் மொத்த இடங்கள் 11, 7 இடங்கள் பாஜக கூட்டணிக்கு, 4 இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கிறது. ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா டோட்டல் 543 தொகுதியில் பிஜேபி கூட்டணிக்கு 232, இந்தியா கூட்டணிக்கு 243, திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சிக்கு வந்து 28, அதர்ஸ் 40. அதாவது ஆட்சி பிடிக்க வேண்டும் என்றால் 272 இடங்கள் பிடிக்க வேண்டும். ஆனால் பாஜகவுக்கு மூன்றாவது முறை ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்கிற பாஜகவுக்கு கிடைக்கிற நம் சர்வே, இந்த அதிகாரிகள் மற்றும் தொழில்துறையினர் எடுத்த சர்வேயின்படி 232. ஒருவேளை இந்த 40 இடங்கள், அதாவது ஆந்திர பிரதேசத்தில் 20, ஒடிசாவில் 15, தெலுங்கானாவில் 4, இந்த இடங்கள் கிட்டத்தட்ட 40 இடங்கள் வருது. இந்த 40ம் ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு சென்றால் 272 தொட்டுவிடும். அது குறிப்பாக தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து 17 இடங்கள், அதில் 3 இடங்கள் பாஜகவுக்கும் 10 இடங்கள் இந்தியா கூட்டணி கிடைக்கிறது. ஸோ அதுவும் ஒரு பெரிய சேஞ்சஸ் இருக்குது. இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாருன்னா, 300 இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று சொல்கிறார். திடீரென்று காங்கிரஸை குறைத்து மதிப்பிட்டு காங்கிரஸ் வந்து இந்த முறை தோற்றுவிட்டால் ராகுல் வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்று சொல்கிறார். இதில் பிரசாந்த் கிஷோருடைய பித்தலாட்டம் நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய துணைத் தலைவர் பதவி கேட்டார், அவருக்கு தர மறுத்ததும் அவர் வெளியே வந்து வேறு அரசியல் செய்கிறார். திடீரென்று இத்தனை நாட்களாக பேசாத பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் 3 பேட்டி கொடுத்தார். அதில் இதுதான் காங்கிரஸ் ரொம்ப கம்மியாக வரும், bjp 3 இடங்களுக்கு போகணும். ஆனால் உண்மை நிலைமை அவர் தெலுங்கானாவில் வந்து அதிர்ச்சி அளிக்கும், பாஜக வந்து முதலிடத்தில் வந்தாலும் ஆச்சரியப்படுத்தினார். அப்படி இல்லை, பீகார்லேயும் அப்படி இல்லை. கள நிலவரம் வேறு மாதிரி இருக்கிறது. அதாவது 2-3 மாதங்களுக்கு முன்பாக பாஜகவுக்கு இருந்த செல்வாக்கு தற்போது இல்லை, குறைந்து வருகிறது. இன்று வெளியான இந்து ஆங்கில பத்திரிகையில் வெட்ட வெளிச்சமாக பட்ட வர்த்தனமாக காட்டிவிட்டார்கள். அதாவது பாஜக ஆட்சியை பிடிக்கும், ஆனால் டஃப் ஃபைட் இருக்கும் என்கிறார்கள். இதுதான் கள நிலவரம், இதுதான் உண்மை. ஏன்னா வந்து இந்து பத்திரிகையும் போகிற போக்கில் ஒரு ஃப்ரண்ட் பேஜ் நியூஸ் போட மாட்டாங்க. அதனால் ஒரு வேளை பாஜக இந்த 232 இடங்கள் வந்து தன்னிச்சையாக தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு பெரிய நம்பர் கிடைத்தால் அவர்களை தான் முதலில் ஆட்சி அமைக்க அழைக்க முடியும். அப்படி இந்த கூட்டணிகள் பலத்தோடு ஆட்சிக்கு வருமா, அல்லது இவ்வளோ பெரிய தோல்வி கண்டுவிட்டோம் நாங்கள் ஒதுங்கி விடுகிறோமா என்று தெரியாது. அப்படி யாரும் ஒதுங்க மாட்டாங்க. நிச்சயமாக இந்த 40 இடங்கள் இல்லாமல் வெவ்வேறு கட்சிகள் இருக்கிற இப்போது திரிணாமுல் காங்கிரஸ் வந்து 28 இடங்கள் யாருக்கு போகும் என்ற கேள்விக்குறி பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் மோடியினுடைய மிரட்டலுக்கு பயந்து அவர் காங்கிரஸை சேர்த்துக்கல, கம்யூனிஸ்ட்டை சேர்த்துக்கல, அவங்க பிரச்சனை வந்து சால்வ் பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு மம்தா பானர்ஜி நிச்சயமாக மோடி ஆதரிப்பார் என்றும் சொல்கிறார்கள், நம்ப முடியவில்லை. அதனால் பெரிய நெருக்கடியில் பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. பிம்பத்தை உடைப்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் மூன்றாவது முறை மோடி பிரதமர், 340 இடங்கள் தனிப்பட்ட முறையில் வெற்றி பெறுவோம், கூட்டணியோடு 400 இடங்கள் பிடிப்போம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். உண்மையிலே அப்படிப்பட்ட களம் இல்லை. ஏனென்றால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் தெளிவாக சொல்கிறார், 200 இடங்களை பிடிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். யாரு? பர்காலா பிரபாகர் சொல்றாரு, 200லேருந்து 220க்கு மேலே போகாது பாஜகன்றார். அவர் வந்து நிதியமைச்சருடைய கணவர் மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் உடைய நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற ஆர்எஸ்எஸ் தொண்டர்களுடைய பல தலைவர்களுடைய தொடர்புகள் அவரிடம் இருப்பதாக தகவல். இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய சர்வேக்கு வந்துடுறேன். நமக்கு கிடைத்த சர்வேவின்படி இந்த புள்ளி விவரம், இந்த விவரம் பட் ஆர்.எஸ்.எஸ் எடுத்த சர்வே என்ன சொல்கிறது? நிதியமைச்சருடைய கணவர் பரகால பிரபாகர் என்ன சொல்கிறார் என்றால் 195லிருந்து 220 இடங்கள் ஆர்.எஸ்.எஸ் எடுத்த சர்வே. இது தெரிந்த பிறகுதான் பாஜக அந்த தலைவர்கள் எல்லோரும் சொல்வது 400 இடங்கள். ஏன்னா 400 இடங்கள் சொன்னாதான் 300 இடங்கள் பிடிக்க முடியும். ஜெயிக்கிற கட்சி யாருக்கு வந்து வேறு வாய்ப்பே இல்லை, மோடிக்கு பதிலாக இணையான தலைவர் இல்லை, யார் பிரதமர் அந்த கூட்டணியில் கேள்விகளாக வந்து கொண்டே இருக்கும். ஆனால் உண்மை யார் வந்தாலும் பரவாயில்லை, இணையான தலைவர் இல்லாலும் பரவாயில்லை, மோடி இந்த முறை பிரதமராக முடியுமா முடியாதா, அவருக்கு இணையான தலைவர் அல்லது பிரதமர் யார், இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி தான் மக்கள் மனநிலை இருப்பதாக தெரிகிறது. இந்த நம்பரே குறையும். நமக்கு கிடைத்த நம்பர் 232 கூட குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தூய்மையாக இதய சுத்தியோடு எடுத்த ஆர்.எஸ்.எஸ் சர்வேவில் 195 to 220. எனவே இந்த முறை பெரிய களம் மாறி இருக்கிறது. எல்லோரும் நமக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள் தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க நம்பர் அந்த மேஜிக் நம்பர் 272 தொடுவதற்கு இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, அடுத்து 7 கட்ட தேர்தலில் என்னெல்லாம் வியூகங்கள் வகுத்திருக்கிறார்கள், என்ன மாதிரியான திரைக்கதை வசனங்களை முன்னெடுக்கப் போகிறார்கள் தெரியல.
இல்லை, இப்போ இந்த ஆர்.எஸ்.எஸ் சர்வேன்றது அதிகாரப்பூர்வமாக அது வெளியானதா இல்லை அது அவர்களுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்?
இல்லை, அவர்களுக்குள்ளே வைத்த தகவலால் தான் வெளிப்பட்டிருக்கிறது. அதான் அவர் பிரபாகர் சொல்கிறார், நிதியமைச்சருடைய கணவர் பிரபாகர் தெளிவாக சொல்கிறார். அவருடைய பேட்டி அப்படி 100க்கு 100 தெளிவாக இருக்குது. அதாவது இந்த கட்சி எப்படி போய்கொண்டிருக்கிறது, என்ன மாதிரி செயல்பாடுகள். அவரை வந்து நீங்கள் நிர்மலா சீதாராமன் இதுவரை அவர் சொல்வதை வந்து யாரும் மதிக்காதீங்க. அவர் வந்து ஒரு 15 நாட்களாக பேசி கொண்டிருக்கார். ஒரு மாதங்களுக்கு முன்பு கடுமையான பேட்டி கொடுத்தார். அப்புறம் சமீபத்தில் வந்து மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் இந்திய வரைபடங்கள் மாறிவிடும்னாரு. மணிப்பூர் மாதிரி கலவரங்கள் இந்தியா முழுவதும் நடக்கும்னு சொன்னார். ஒரு இடத்தில் கூட அவர் செய்கிற செயலையோ பேச்சையோ கண்டிக்கவே இல்லை. ஒட்டுமொத்தமாக பாஜக தலைவர் மௌனம் காக்கிறார்கள். அதாவது இப்போ வெளியிலேருந்து யாருன்னா சொன்னால் கூட நீங்கள் வந்து தப்புன்னு சொல்லலாம். இப்போ காங்கிரஸ் தலைவர் சொன்னால் ஐயோ ஏதோ பொறாமையில் சொல்கிறாரு, உண்மை தகவல் இல்லைன்னு சொல்லலாம். வேறு சில பத்திரிகையாளர் சொன்னால் இவங்க வந்து எதிர் கேம்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்சியினுடைய நிதியமைச்சருடைய கணவர் அவருக்கு அந்த பாஜகவுடைய உள் விவகாரங்கள், அடர்த்தியான செய்திகள், உள்ளே என்ன நடக்கிறது என்பது நன்றாக தெரியும். அதனால் அவர் துணிச்சலாக சொல்கிறாரு. அது மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலமாக போகுது. சென்னையில் 16ஆம் தேதி பேச போகிறார், ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். அது இன்னும் கடுமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.